ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சூப்பரான மரவள்ளிக்கிழங்கு சப்பாத்தி எப்படி பண்ண போகிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். ம நம்ம மரவள்ளிக்கிழங்கு சிப்ஸு சாப்பிட்ருப்போம், இல்லை பாயசம் பண்ணி ஜவ்வரிசியில் பாயசம் பண்ணி சாப்பிட்ருப்போம். பட் இது சம்திங் ஸ்பெஷல், ரொம்ப நல்லாயிருக்கு, சூப்பராகவும் இருக்குது. இது செய்கிறதும் ரொம்ப ஈஸி, யார் வேணாலும் செய்யலாம். இந்த மாதிரி செய்து சாப்பிடும்போது நம்ம மரவள்ளிக்கிழங்கு நிறைய கன்சியூம் பண்ண முடியும். அதோட பெனிஃபிட்ஸ் நமக்கு நிறைய கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சப்பாத்தி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம மரவள்ளிக்கிழங்கை இந்த மாதிரி எடுத்துக்கணும். அதோட பெனிஃபிட்ஸ் என்னென்னு ஃபஸ்ட்டு பார்த்துடுவோம். அதுக்கப்புறமா ஒன் பை ஒன் நம்ம வந்து எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். இது வந்து சுகர் கண்ட்ரோல் பண்ணும், அப்புறமா வெயிட் லாஸ், வெயிட் அதிகமாக இருந்தாலும் வெயிட் லாஸ் பண்ணும். ஸோ இது டைஜஷன் நல்லாயிருக்கும். அப்புறமா நம்ம குடல்லாம் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். ப்ளட் ப்ரெஷர் வந்து நார்மலாக இருக்கும். மோஸ்ட்லி இதை வந்து கிழங்கு வகைகள் எதுக்காக எடுத்துப்பாங்கன்னா, மோஸ்ட்லி போன் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிறது தான். ஸோ அது இதில் கிடைக்கும். ஸ்கின் ரொம்ப க்ளோவிங்காக இருக்கும். ஸோ நாளைக்கு நமக்கு நல்ல எனர்ஜி கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ அதனால தான் இதை நம்ம சாப்பிட்றோம். இதில் நிறைய தா தாதுக்கள், விட்டமின்ஸ் நிறைய இருக்குது. இதை இதை எப்படி இதில் வந்து நம்ம ஒரு சப்பாத்தி பண்ணி நம்ம சாப்பிட்றது அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். இதுக்கு செய்ய தேவையான பொருட்கள் என்னென்னா, மரவள்ளி கிழங்கு வந்து ஒரு கிலோ எடுத்துக்கோங்க. நல்லா முத்தின மரவள்ளி கிழங்கா எடுத்துக்கோங்க. ஸோ அந்த மாதிரி எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நீங்கள் பாருங்கள், தோலெல்லாம் உரித்து நம்ம இட்லி குண்டானில் நான் வந்து ஆவி காட்டி எடுத்திருக்கேன். நாங்கள் தண்ணியில் போடலை. ஸோ இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இட்லி பாத்திரத்தில் இட்லி வைப்போம் இல்லையா, ஸோ அதுக்கு மேலே இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு வேக ஆவி காட்டினோன்னா வெந்துடும். ஸோ இதில் உப்பு தண்ணியில் போட்டு நம்ம கீழே இருக்க தண்ணியில் வந்து உப்பு இருக்கணும். ஸோ அந்த மாதிரி போடும்போது நமக்கு உப்பு கரெக்டாக வரும். இந்த மாதிரி நம்ம ஸ்மாஷ் பண்ணிக்கணும். அப்புறமா உப்பு கலக்கும் போது எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகாது. ஸோ அதுக்கு தான் நீங்கள் தண்ணியில் போட்டு வேக வைக்கும் போது என்னென்னா, அது ரொம்ப மாவு போட்டு பிசைகிற மாதிரி இருக்கும். அந்த கன்சிஸ்டன்சி உங்களுக்கு வராது. அதனால் வேக வச்சு பண்ணுங்கள். ஏன்னா நான் ரெண்டு டைப் பண்ணி பார்த்தேன். ஸோ இதான் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ இதுக்கு நமக்கு அந்த சப்பாத்தி மாவு பிசைகிற பதத்துக்கு நாம் வந்து இதை வந்து இந்த மாதிரி வச்சுக்கணும். நான் போதுமான அளவு கோதுமை மாவு போட்டு இதை நம்ம இந்த மாதிரி இது பண்ணணும். கோதுமை மாவு பிசையும் போது நம்ம பண்ண வேண்டியதுன்னா, இந்த மாதிரி முட்டியை மடக்கிட்டு விரல்களை மடக்கிட்டு இந்த மாதிரி நம்ம கொத்தும் போது தான் அந்த சப்பாத்தி மாவு வந்து ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும். It's very very smooth and ரொம்ப ஈஸியாக டக்குன்னு பிசைய முடியும். நிறைய பேர் இப்படி இப்படி பிசைஞ்சு டைம் எடுக்கும். ஸோ அந்த இதில் இது ரொம்ப ஈஸியான டிப்ஸு, நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது நான் ஒரு ட்ரெடிஷ்னலாக சப்பாத்தி பண்ணுற ஹிந்தி ஃபேமிலியில் கற்றுக்கிட்டேன். ஸோ அதை உங்களுக்கு ஷேர் பண்ணேன். இது ரொம்ப ஈஸி, டக்குன்னு சப்பாத்தி மிருதுவாயிடும். எப்படி இருந்தாலும் மாவு ரொம்ப மிருதுவாயிடும். அதுக்காக தான்.
இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப், ஷேர் அண்ட் லைக் பண்ணுங்கள். இப்போ நமக்கு சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி, ஸோ இந்த மாதிரி ஒரு பேப்பர் போட்டு மாவு கொஞ்சம் போட்டு இந்த மாதிரி திரட்டிக்குங்க. ஏன் சொல்கிறேன்னா, நம்ம அப்படியே பண்ணும்போது அது கல்லில் ஒட்டுது, பேப்பர் போடும்போது நமக்கு ஒட்டலை. ஸோ நிறைய மாவு போட்டு அதை இன்னும் ஹார்டாக்காமல் கரெக்டான கன்சிஸ்டன்சிக்காக இந்த பேப்பர் போடும்போது நமக்கு நல்லா வருது. அதுக்காக தான் இந்த டிப்ஸை. ஸோ சப்பாத்தி இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. சப்பாத்தி நிறைய நோய்களுக்கு மருந்தாக இருக்குது. ஸோ அதுவும் அதில் போட்டிருக்கேன், நீங்கள் ரீட் அவுட் பண்ணிக்கோங்க. சப்பாத்தி சுடுறது வந்து ஒரு கலை தாங்க. அதை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி திருப்பி போட்டு ஃபஸ்ட்டு என்ன பண்ணோம், இந்த மாதிரி நம்ம வந்து இங்கே பாருங்கள், ஒரு பக்கம் செவுக்கணும். அந்த பச்சை மாவு கலர் வந்து டோட்டலாக ஒரு டார்க்கு காக்கி கலர் சொல்லணும்னா அந்த மாதிரி வரும். அப்போ திருப்பி போட்டு அந்த பக்கமும் ஒரு மாதிரி பபுள் பபுளாக வரும். அதுக்கப்புறம் ஆயில் விட்டு பொரிச்சு எடுத்துடணும், அவ்வளோதான். இங்கே பாருங்கள், ரொம்ப ஈஸியாக ஒரு டூ மினிட்ஸ்க்குள்ளே நம்ம சப்பாத்தி பண்ணி முடிச்சிடணும். ரொம்ப நேரமாக வைக்கக்கூடாது. உங்களுக்கு ஃபுல்கா எப்படி பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கனாலும் நான் உங்களுக்கு நான் பண்ணுறேன். ஃபுல்கா எனக்கு பண்ணணும் ஈஸியாக, ஆனால் மிருதுவாக பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு அதுக்கான வீடியோ போடுறேன். ஸோ இந்த மாதிரி எண்ணெய் விட்டு எண்ணெய் விட்டு எடுத்துக்கணும். ஏன் இத்தனை போடுறேன்னா சொல்கிறேன். இது எதுக்காக திருப்பி காட்டுறேன்னா, இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பண்ணதில் பார்த்திங்கன்னா மாவு மாவாக இருக்கும். நம்ம திரட்டி அப்போ தான் வச்சுருப்போம், நிறைய மாவு போட்டு பண்ணியிருப்போம். ஆயில் விட்டால் கூட அந்த மாவு லேயர் அப்படியே இருக்கும். ஸோ அதுக்காக நம்ம ஃபஸ்ட்டு திரட்டி வச்சதை வந்து மேலே எடுத்து வச்சுக்கிட்டோம்னு வச்சிங்களேன், அது ஊறி இருக்கும் இல்லையா, அதனால தான் அது காட்டினேன். ஸோ இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு அது கொஞ்சம் இது பண்ணிட்டு நல்ல ரெண்டு பக்கம் நல்லா அந்த கலர் பபுள்ஸ் மாதிரி இருக்கு இல்லையா, அது வந்த பிறகு தான் நம்ம வந்து ஆயில் விடணும். முதல்ல விட்டோன்னா அது நல்லா இருக்காது. ஸோ இதான் வந்து நல்ல ஒரு சப்பாத்தி பண்ணுற மெத்தடு. இந்த சப்பாத்தியில் என்ன ஸ்பெஷல்னால், it's very soft. சாப்பிட்றதுக்கு ரொம்ப சாஃப்ட்டு, ரொம்ப நல்லாயிருக்கு, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கு. அதான் இங்கே பாருங்கள், இப்போ பண்ணியாச்சு, சர்வ் பண்ணியாச்சு. உங்கள் வீட்டில் எல்லாருக்கும் இது ரொம்ப பிடிக்கும் நினைக்கிறேன். Thank you.